வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை வெள்ளை முடி. ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, கல்லூரி மாணவர்கள், திரு திருமணமாகாத பெண்கள், ஆண்கள், இது சகஜமாக எல்லாத்துக்கும் இருக்கிறது நரமுடி பிரச்சனை. சின்ன வயசில் ஏன் வருது? இதுக்கான காரணம் என்ன? பரம்பரையாக இருந்தால் தள்ளி போட தான் முடியும். மற்ற காரணங்களாக இருந்தால் அதை தடுக்க முடியும். அது என்னென்ன காரணம்? வாங்க பார்க்கலாம். இளம் வயசில் முடி நரைக்காமல் எப்படி தடுக்கலாம்? பல பேருக்கு பதினெட்டு, இருபது, இருபத்தஞ்சி வயசுலேயே நல்ல வெள்ளை முடி வர ஆரம்பிச்சிருது. முக்கியமான காரணம் என்னென்னா மன அழுத்தம், சரியான உணவு இல்லாமை, தூக்கம் குறைவு, கெமிக்கல் நிறைந்த ஹேர் ப்ராடக்ட்ஸ், மரபணு காரணம், இதெல்லாம் தான். முதல்ல உணவு விஷயத்துக்கு வருவோம். உங்கள் உடம்புக்கு வைட்டமின் பி டுவெல், இரும்பு சத்து, புரதம், காப்பர் இவையெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் பால், முட்டை, பருப்பு வகைகள், கீரைகள், பேரிச்சம்பழம், பாதாம் போன்ற சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சத்தான உணவு இருந்தால் முடி வேர் வலுவாக இருக்கும், நரை வரதை மெதுவாக்கும். அடுத்தது மன அழுத்தம். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால் உடம்புல ஹார்மோன் பேலன்ஸ் கெட்டு போய் முடி சீக்கிரமாக நரைக்க ஆரம்பிச்சிருது. இதனால் தினமும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு மெடிடேஷன், மூச்சு இழுத்து விட்டு டீப் ப்ரீத், ஒரு சின்ன வாக்கிங், இது கூட போதும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். மூணாவது முக்கியமான விஷயம் தூக்கம். தினமும் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். உடம்பு இல்லைன்னா சரியாகாது, முடி வளர்ச்சியும் பாதிக்கப்படும். குழந்தைகள் அதிக நேரம் படித்தாலும் அந்த தூக்கம் அவசியம். இப்போது முடி பாதுகாப்பை பற்றி பார்க்கலாம். அடிக்கடி ஹேர் டை, ஸ்ட்ரெயிட்டனிங் பண்ணுறது, கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணுறது இதெல்லாம் தவிர்க்கணும். வாரத்தில் ரெண்டு முறை நல்லா ஆயில் மசாஜ் பண்ணால் போதும். ஸ்கால்பில் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இல்லைன்னா நெல்லிக்காய் எண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணி பாடியை மசாஜ் பண்ணணும். ஒரு சின்ன டிப், நெல்லிக்காய், கருவேப்பிலை இந்த இரண்டும் ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் சாப்பிட்றது அல்ல ஜூஸ் குடிக்கிறது முடிக்கு நல்ல ஸ்ட்ரென்த் வரும். கருவேப்பிலையை மிக்சியில் அரைச்சி எண்ணெயில் காய்ச்சி வாரத்துக்கு ரெண்டு முறை முடியில் தடவி நல்லா மசாஜ் பண்ணால் முடி ஆரோக்கியமாக இருக்கும். கடைசியாக ஒரு முக்கியமான உண்மை, சில பேருக்கு ஜெனட்டிக் காரணமாக கூட இருக்கலாம். அப்படின்னா முழுசாக தடுக்க முடியாது. ஆனால் சொன்ன ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் நரை வர்றது கொஞ்சம் தாமதிப்பாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணுன்னா stress control, natural hair care இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நரமுடி வரதை ரொம்ப அளவுக்கு ப்ரிவென்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே. உடம்பு ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.